மதுபான கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் தனியார் மதுபான கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி மூலகுளம் பகுதி பேருந்து நிறுத்தம் அருகே இயங்கி வரும் தனியார் மதுபான கடையை அகற்றக் கோரி உழவர்கரை தொகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மதுபான கடையை விரிவாக்கம் செய்வதற்காக கடையின் உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மதுபான கடை அகற்றக் கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பியதுடன் உழவர்கரை பேருந்து நிறுத்தம் என்ற பேனரை கையில் பிடித்தபடி மதுக்கடை எதிராக நின்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.